வணக்கம், நான் உங்கள் ஜெயபாலன். நம்ம கடைசியா போட்ட வீடியோல மருந்தில்லா வாழ்வு அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்புல நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோல வந்து நாம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஒரு காலை உணவு உண்ட பின்னர் மதிய உணவிற்கு உள்ள இடைவெளி எப்படி இருக்கணும் அப்படின்னா, காலை நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் மதியம் வந்து பசி எடுத்தால் மட்டும்தான் சாப்பிட வேண்டும், பசிக்காம சாப்பிடக்கூடாது. அது எத்தனை மணியா இருந்தாலும் சரி, பசிச்சால் தான் சாப்பிட வேண்டும். ரெண்டாவது, பசித்து சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. இது ரெண்டும் நம்முடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் ஒரு அடிப்படையான விஷயம் அப்படிங்கிற அந்த கருத்தை அந்த வீடியோல நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்த நிறைய நமது நண்பர்கள், சர்க்கரை நோயாளிகளாக இருக்கக்கூடிய நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய நம்மளோட வாட்ஸ்அப்ல வந்து அவங்க தொடர்பு கொண்டு அவங்க வந்து ஒரு புதுவிதமான ஒரு பிரச்சனையை வந்து அவங்க அட்ரஸ் பண்ணாங்க. அதாவது நீங்க சொல்ற இந்த கண்டிஷன், அதாவது இந்த நிலைப்பாடு எங்களுக்கு பொருந்துமா, சுகர் பேஷண்ட்டுக்கு இது எப்படி ஒத்து வரும் அப்படிங்கிற அந்த கேள்வியை அவங்க முன்வைத்தார்கள். அப்போ அந்த கேள்விக்கான பதிலை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் அப்படின்னா நாம வந்து நிறைய மெடிக்கல் சம்பந்தப்பட்ட டெர்மினாலஜியை வந்து ரொம்ப எளிமையா வந்து நம்ம வாசகர்களுக்கு சொல்லி இருக்கிறோம், சொல்லுகிறோம். ரெண்டாவது என்னன்னா, நம்ம வாசகர்களுக்கு என்னன்னா, நம்ம எதை வந்து என்லைன் பண்ண விரும்புறோம், எதை வந்து நம்ம வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புறோம் அப்படின்னா, திருவள்ளுவர் சொல்லக்கூடிய நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்னு மருந்துன்னு அதிகாரத்துல அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை தான் நாம நம்ம சப்ஸ்கிரைபர் முன்னாடி வைக்கிறோம். என்ன அப்படின்னா, நோய் நாடி, ஒரு நோய் வந்து எதனால் வருகிறது என்பதை ஆராய்ந்து அறிய வேண்டும். ரெண்டாவது, அந்த நோயை வந்து எது தணிக்கும் என்பதை ஆராய்ந்து நோய் நாடி நோய் முதல் நாடி, நோய் அறியணும், நோய் வர்றதுக்கு அடிப்படையான காரணம் என்பதை அறி அறிய வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அது தணிக்கும், அந்த நோயை போக்குவதற்குண்டான வாய் நாடி வாய்ப்பச் செயல், அந்த நோயை தணிப்பதற்கு தேவையான மருந்துகளை உட்கொண்டு அல்லது அந்த நோயை தணிப்பதற்கு தேவையான செயல்முறைகளை செய்து அந்த நோயை வந்து தணித்து ஆரோக்கியத்தை நம்ம வந்து தக்க வைத்துக்கணும் அப்படிங்கிறதான் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய அந்த மருந்து என்ற அதிகாரத்தில் உள்ள குறளுடைய அர்த்தம். அப்போ எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், ஹெல்த் கண்டிஷனா இருந்தாலும், நாம நம்ம வாசகர்களுக்கு வந்து அந்த ஹெல்த் கண்டிஷன், அந்த பிரச்சனை, அந்த நோய், அந்த குறைபாடு எதனால் வருகிறது அப்படிங்கிறத நம்ம முதல்ல வந்து விஞ்ஞான பூர்வமாக மருத்துவ ரீதியாக அவங்களுக்கு வந்து அதை விளக்கி சொல்லி, அதற்கு அடுத்தபடியாக அதை எப்படி போர்க்க போக்குறது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மிகவும் எளிமையான முறையில் நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு சொல்றதா நம்ம சேனலோட வெற்றி அப்படிங்கிறது. ஓகே, இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு என்ன, சாதாரண ஒரு ஆரோக்கியமா இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கும் என்ன இந்த பசியை பொறுத்த வரைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, சாதாரணமாக நல்ல ஆரோக்கியமா இருக்கிற ஒருத்தருக்கு வந்து அவருடைய அந்த அந்த இன்சுலின் சுரப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கணையம் என்று சொல்லக்கூடிய அந்த உறுப்புல வந்து பீட்டா செல்ஸ், அங்க இருக்கக்கூடிய ஒரு லங்கர்ஹான் திட்டுக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியில பீட்டா செல்ஸ் அப்படிங்கிற ஒரு இது வந்து அந்த இன்சுலினை வந்து உற்பத்தி பண்ணுது. இந்த இன்சுலினுடைய வேலை என்ன அப்படின்னா, நாம வந்து ஏற்கனவே போன வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம், எப்ப வந்து நம்ம ரத்தத்தில் நம்ம உடம்புல வந்து ரிசர்வ் வச்சிருக்கிற உணவினுடைய அளவு குறைகிறதோ அந்த நேரத்தில் வந்து ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு குறையும். ஏன்னா சர்க்கரையும் ஆக்சிஜனும் தான், உயிர்காற்றும் தான் நமக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது. அப்போ அது குறைய ஆரம்பிக்கும். அது குறைஞ்ச உடனேயே அந்த ரத்த குழாய்களில் உடம்புல இருக்கக்கூடிய பல பல நூறு மைல்கள் நீளத்துக்கு நம்முடைய ரத்த குழாய்கள் நம்ம எல்லா உடம்பு புறம் பரவி இருக்குது. அந்த ரத்த குழாய்கள் எல்லாத்துலயுமே உணரிகள் என்று சொல்லக்கூடிய சென்சார்ஸ் வந்து இருக்கும். அது உடனே என்ன பண்ணும், மூளைக்கு ஹைப்போதாலமஸுக்கு தகவல் கொடுக்கும். ஹைப்போதாலமஸ் உடனே பசியை தூண்டி நம்ம வந்து உணவை நாடி செல்வோம். இதை நம்ம ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அப்போ சாதாரண நபர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த லோ சுகர் அப்படிங்கிறது வந்து சாதாரணமா நம்ம நார்மல் சுகர் அப்படின்னா ஒரு தொண்ணூறுல இருந்து ஒரு நூத்தி இருபது, இப்பெல்லாம் நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது கூட நார்மல் அப்படின்னு டாக்டர்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த இந்த லோ லெவல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தொண்ணூறு, அப்புறம் எண்பது, எழுபது அப்படின்னு இப்படியே குறைஞ்சிட்டு வரும். சர்க்கரை நோயாளிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபதுக்கு கீழே வரதெல்லாம் ரொம்ப டேஞ்சர். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு என்ன ஆகும்னா டிராஸ்டிக்கா குறைய ஆரம்பிக்கும். ஆனா சாதாரண ஆரோக்கியமா இருக்கிறவங்களுக்கு ஒரு ஐம்பது ஐம்பது வந்து வரைக்கும் அந்த சர்க்கரையினுடைய அளவு குறைஞ்சாலும் கூட உடம்பு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஏற்கனவே உடம்பு வந்து லிவர்ல சேமிச்சு வைக்கக்கூடிய சேமித்து வைத்திருக்கக்கூடிய அந்த கிளைகோஜின் அப்படிங்க சொல்லக்கூடிய இந்த குளுக்கோஸோட இன்னொரு பகுதி, இன்னொரு மாறுபட்ட ஒரு பொருள், அதை என்ன பண்ணும், ரிலீஸ் பண்ணி பழையபடி சர்க்கரையுடைய அந்த லெவலை வந்து பிளட்ல வந்து ரைஸ் பண்ணி அதை மெயின்டைன் பண்றதுக்கு முயற்சி பண்ணும். இது வந்து நார்மலா இருக்கிறவங்களுக்கு. ஆனா சர்க்கரை நோயாளிகள் டயாபெட்டிக் பேஷண்ட்டுக்கு என்னன்னா இரண்டு விதமான பிரச்சனைகள் இருக்கு. ஒண்ணு வந்து ஹைப்பர்பேஜியா அல்லது பாலிபேஜியா அப்படின்னு சொல்லக்கூடிய அடங்கா பசி. அதாவது எவ்வளவு சாப்பிட்டாலும் அவங்களுக்கு அந்த பசி வந்து அடங்காது. இது ஒரு நிலைமை. இன்னொன்னு அனராக்சியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பசிக்காத ஒரு தன்மை. அதாவது அவங்களுக்கு வந்து பிளட்ல வந்து சுகரோட கண்டென்ட் குறைஞ்சிருக்கும், உடம்பு வந்து உணவு தேவைப்படும், உடம்புக்கு உடம்பு தேவைப்படும். ஆனா அந்த உணவு தேவை அப்படிங்கறத வந்து உடம்பு வந்து மூளைக்கு தெரியப்படுத்தும். ஆனா மூளை வந்து பசியை தூண்டக்கூடிய அந்த மெக்கானிசம் வந்து வேலை செய்யாது. இதற்கு ரெண்டுக்குமே வந்து டயபெட்டிக் வந்து ஒரு முக்கியமான காரணம். என்ன அப்படின்னா இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து அவங்க சாப்பிட ஆரம்பிச்ச உடனேயே அவங்க வந்து வேக வேகமா சாப்பிடுறதுனால அந்த சாப்பிட்ட உணவு உள்ள போய் இவ்வளவு கலரிஸ் இருக்கிற உணவு உள்ள வந்திருக்குது அப்படிங்கிறத வந்து வயிறு அதை கிரகிச்சு அது வந்து ரத்த அந்த உணரிகள் வழியாக, சென்சார்ஸ் வழியா மூளைக்கு சொல்லறதுக்குள்ளேயே நாம என்ன பண்ணிடுறோம், அதிகமான உணவு வந்து நம்ம உட்கொள்றோம். அப்போ சர்க்கரை நோயாளிகளை பொறுத்த வரைக்கும் இந்த பசித்த பின் உண்ணுதல், பசித்த பின் உண்ண அதாவது பசித்த பின் உண்ணுதல் அல்லது பசித்த பின் உண்ணாமல் இருத்தல், இது ரெண்டுலையுமே வந்து அவங்க வந்து அவங்களுடைய அனுபவங்களை வைத்து அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பசி அடங்காத ஒரு தன்மை இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு இருக்கக்கூடும். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷன் இது லிங்கை வந்து இந்த டெஸ்கிரிப்ஷன்ல நம்ம கொடுக்குறோம். அதுல வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா, சர்க்கரை நோய் குணமாக முதல் படி அப்படின்னு சொல்லிட்டு அதுல நம்ம என்ன முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம் அப்படின்னா, மிகவும் மெதுவாக நிதானமாக அதிக நேரம் எடுத்துக்கொண்டு சாப்பாட்டை வந்து வாயில் வைத்து நல்லா நன்றாக மென்று சுவைத்து அந்த வாயில் இருக்கக்கூடிய உமிழ்நீரோடு சேர்த்து அந்த உணவை வந்து விழுங்கும் பொழுது அந்த உணவு வந்து முழுமையாக கிரகிக்கப்படுகிறது, முழுமையாக ரத்தத்தில் உள்வாங்கப்படுகிறது. அப்ப நமக்கு வந்து கம்மி உணவிலேயே முழுமையான உடம்புக்கு தேவையான சக்தி கிடைக்கிறது அப்படின்னு நம்ம அந்த வீடியோல சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ முழுமையா இந்த நம்ம லிங்க் இது பண்ணி பாருங்க. அந்த வீடியோ வந்து இந்த வீடியோவை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகே, அப்போ உணவை மிகவும் மெதுவாக சாப்பிடுவதன் மூலமாக இந்த வந்து ஆஹ் இந்த பசி அடங்கா பசியை வந்து அவங்க வந்து அடக்க முடியும். இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஆஹ் ரத்தத்துல வந்து உடனடியாக சாப்பிட்டவுடன் வந்து வேகமாக சர்க்கரையினுடைய அளவை உயர்த்தக்கூடிய ஹை கிளைசி கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை தவிர்த்து விட்டு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் அல்லது மீடியம் கிளைஸ் கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய, அதாவது உணவை வந்து சாப்பிட்டவுடன் அந்த சத் அந்த உணவு வந்து ரத்தத்தில் சர்க்கரையை நிதானமாக ஏற்றக்கூடிய கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிற மாதிரி உணவுகளை அவங்க வந்து ப்ரிஃபர் பண்ணணும். அதற்கடுத்து அதற்கு அடுத்தபடியா என்ன பண்ணணும் அப்படின்னா, கார்போஹைட்ரேட் உள்ள மாவுச்சத்து உள்ள உணவுப் பொருட்கள், குறிப்பா அரிசி, கோதுமை, அதுக்கப்புறம் சிறுதானியங்கள், இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடும்போது அந்த உணவுகளில் அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் வந்து நார்ச்சத்து, சால்யூபிள் ஃபைபர்ஸ், இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ், அந்த மாதிரி கரையக்கூடிய கரையாத நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதா அப்படின்னு கம்பேரிட்டிவா பார்த்து நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுப் பொருட்களை அவங்க இன்டேக்கா பண்ணி எடுத்துக்கணும். அதற்கு அடுத்து அடுத்தபடியா அந்த உணவுல கார்போஹைட்ரேட் கூட அவங்க வந்து புரோட்டீன் அதிகமா இருக்கிற மாதிரி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாங்க அப்படின்னா அப்பவும் என்ன ஆகும், ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு உடனே உயராது, ஸ்லோவா தான் ரைஸ் ஆகும். அப்ப இன்சுலினுடைய தேவை நேச்சுரலா குறையும். அப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கு என்ன பிரச்சனைனா, ஒண்ணு வந்து அடங்காத பசி, இன்னொன்னு வந்து பசிக்காத தன்மை, பசி இருக்கிறதே தெரியாது. அப்ப பசி இருக்கிறது தெரியலன்னா அவங்க பசிக்கு பசிக்கட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆகும், அவங்க அவங்க உடம்புல வந்து அந்த சத்துனுடைய அந்த எனர்ஜியினுடைய அளவு குறைந்து அவங்க உடலுடைய உறுப்புகள்லாம் வீக் ஆகி பலவிதமான வேற ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அப்ப அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர்களுக்கு பசி இருக்காது, ஆனா அவர்கள் தங்களுடைய அனுபவத்தில் வந்து அந்த சுகர்ல சுகர் லெவல் வந்து ரத்தத்துல குறைஞ்சு குறையும் குறையும் போதே அவங்களுக்கு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து சில அறிகுறிகள் தெரியும். அதுக்கு கை கால் நடுங்கிறது, ஒரு மாதிரி திங்கிங் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி, அதுல ஒரு குழப்பமான மனோநிலை, ஒரு நடுக்கம், ஒரு ஒரு தலை சுற்றல், இந்த மாதிரி சில அறிகுறிகள் வரும்போது அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு பசிக்கிட்டும் அப்படின்னு காத்திருக்காம உடனடியாக உணவுகளை எடுத்துக்கணும். அதே மாதிரி வந்து உணவுகளை வந்து பல முறை பிரித்து உண்ணும் முறையை வந்து அவங்க கடைபிடிச்சாங்கனாலும் இந்த அதிகமாக அகோர பசியில் இருந்தும் அல்லது பசிக்காத தன்மையிலிருந்தும் தங்களை தற்காத்துக் கொள்ள முடியும். எல்லாவற்றிற்கும் மேலாக அவங்க வந்து நிறைய பேர் என்னன்னா இப்ப மதியம் மதியான சாப்பாட்டுல வந்து வெறும் அரிசி சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சாப்பிடுறாங்க. ஆனால் என்ன பண்ணணும்னா சுகர் பேஷண்ட்ஸ் வந்து மத்தியானம் சாப்பிடக்கூடிய அரிசியை பாதியா கட் பண்ணிட்டு அதற்கு பதிலாக ஏதாவது ஏதாவது சிறுதானியம் இருக்கிற மாதிரி ஒரு உணவுகளை சேர்த்துக்கலாம். அல்லது வந்து பயிர் வகைகள், புரத புரதச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய பாசிப்பயிறு, நிலக்கடலை சுண்டல், கொண்டக்கடலை சுண்டல், சோயா பீன்ஸு, இந்த மாதிரி அவரை, இந்த மாதிரி சுண்டல்களை வந்து ஒரு ஒரு கப்பளவுக்கு காலையில என்ன பண்ணலாம்னா குக்கர்ல ரைஸ் வைக்கும் போது அதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்துல உள்ள வச்சு அந்த இதை வச்சிட்டோம்னா அது நல்லா வெந்துக்கும். மதியம் வந்து சாப்பாடு பரிமாறும் போது எடுத்து அதை எடுத்து இது சாப்பாடு கூட கலந்து பாதி ரைஸ் பாதி வந்து பயிர் வகைகள் அல்லது வந்து சிறுதானிய உணவு வகைகள், இப்படி காலையும் மாலையும் அதிகமான சிறுதானிய உணவு வகைகளையும் புரதச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய பயிர் வகைகளையும் சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த அகோர பசியும் அல்லது பசிக்காத தன்மையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிரும். அப்போ நாம வந்து பசித்து உண்ணுங்கள், பசித்து பசித்து புசி அப்படிங்கிற அந்த கருத்து நார்மலா இருக்கிற எல்லாத்துக்குமே சூட்டபிளா சூட்டபிளா இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸுக்கும் சூட்டபிளா இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு இந்த பசி அடங்காத தன்மை இருக்கும். அப்ப அவங்க வந்து அதிகமா தேவையில்லாம அதிகமா சாப்பிட்டு அதனால பிளட் சுகர் வந்து சடனா ஸ்பைக் ஆகி அதுவும் அவர்கள் அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு பண்ணக்கூடும் என்பதால் நாம சொல்லக்கூடிய இந்த வீடியோல சொல்ற அந்த நடைமுறைகளை அவர்கள் கடைபிடித்து அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா விரைவில் வந்து இந்த சுகரை வந்து அவங்க ஒரு கண்ட்ரோல்குள்ள கொண்டு வந்து அந்த இன்சுலினோட அளவையோ அல்லது சாப்பிடக்கூடிய மாத்திரையினுடைய அளவையோ கம்மி பண்ணிட்டு விரைவில் வந்து அவர்கள் வந்து அந்த இதிலிருந்து மீண்டு வந்துடலாம். நம்ம வந்து சர்க்கரை நோயிலிருந்து விடுபட எளிய வழி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு வீடியோ போட போறோம். நம்ம ஏற்கனவே ஆறு மாசத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ, இதுல சொல்லியிருக்கிற விஷயங்கள், நம்ம அடுத்து வரக்கூடிய அந்த வீடியோல இருக்க வரக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே வந்து அவங்க ஒரு சேர கடைபிடித்தார்கள் என்றால் அவர்கள் விரைவில் சர்க்கரை நோயிலிருந்து விடுபட்டு வெளியே வந்து விடலாம் என்ற கருத்தை பதிவு செய்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் பாக்குறாங்க, ஆனா அந்த அளவுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் வர்றதில்லை. ஒரு சேனல் வந்து நிறைய பேர் பார்க்கணும்னா அதுக்கு வந்து நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கணும். அதனால உங்களுடைய அந்த ஆதரவை நீங்க கொடுக்கணும். உங்க நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அனைவரும் நல்ல நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும் என்று எல்லாமல்ல அருட்பேராற்றலை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.